TubeTamil வணக்கம். அமெரிக்காவிலிருந்து கிடைத்திருக்கும் இரண்டு செய்திகள் இப்போதைய அதிபர் பதவி போட்டியில் முக்கியமானது. முதலாவது, லியோட் டொக்கிட் அமெரிக்காவினுடைய டெமோக்ராட் கட்சி, அதாவது ஜோ பைடன், இப்போதைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய டெமோக்ராட் கட்சியினுடைய காங்கிரஸ் உறுப்பினர். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தன்னுடைய தள்ளாட்டமான நிலையும் இயலாமை காரணமாக இனிமேலும் பதவியில் தொடர்ந்து தேர்தலில் போட்டியிடாமல் விலகிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் சபையிலே டெமோக்ராட் கட்சியைச் சேர்ந்தவர்கள் நானூற்றி முப்பத்தி ஐந்து பேர் இருக்கின்றார்கள். இந்த நானூற்றி முப்பத்தி ஐந்து பேரில் இவர் ஒருவர் தான் கூறியிருந்தாலும் கூட மற்றவர்கள் மறைமுகமாக கூறி வருகின்றார்கள். இதே கருத்தை முன்னர் அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் தலைவராக இருந்த நான்சி பிலோசி அம்மையாரும் கூறியிருக்கின்றார். எம்எஸ்என்பிசி தொலைக்காட்சிக்கு பேட்டி அளிக்கின்ற பொழுது ஜோ பைடனுடைய ஃபிட் காணாது என்றும் அவருடைய உடல் உறுதி பத்தாது என்றும் அடுத்து வருகின்ற தேர்தல் நான்கு ஆண்டுகளை வெற்றி பெற்றாலும் கூட அவரினால் முடியாதென்றும் கூறியிருக்கின்றார். இதனால் ஜோ பைடன் பதவி விலகி அந்த இடத்தில் இன்னொருவரை நியமிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் வேகமாக அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் தன்னுடைய கட்சியைச் சேர்ந்த முக்கியமான உறுப்பினர்களை அழைத்து வெள்ளை மாளிகையில் வைத்து பேசினார். பேசுகின்ற பொழுது தன்னை பொறுத்தவரையில் தேர்தலில் வெற்றி பெறுவேன் என்கின்ற உறுதிப்பாடு இருக்கின்றது என்றும் தான் தேர்தலில் போட்டியிடுவேன் என்ற கனவுகளுடன் தான் தான் வாழ்ந்து வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அவர் விலகுவாராக இருந்தால் அவருடைய இடத்தில் இப்போதைய உப அதிபர் கமலா ஹரிஸை நியமிக்க வேண்டும். அவர் சற்று முன்னர் கூறுகின்ற பொழுது தங்களுடைய வேட்பாளர் ஜோ பைடன் தான் என்று தெரிவித்திருக்கின்றார். கமலா ஹரிஸ் கூட போதிய தகுதி இல்லாதவர் என்று முன்னைய செய்திகள் கூறியிருந்தது கவனிக்கத்தக்கது. ஜோ பைடனுடைய இந்த நிலை அமெரிக்கா என்கின்ற தேசத்தை ஆள்வதற்கு போதியது அல்ல என்றாலும் கூட டொனால்ட் ட்ரம்பிற்கும் ஜோ பைடனுக்கும் இடையே பெரியளவு வயது வித்தியாசம் இல்லை. மூன்றே மூன்று வயதுகள் தான் வித்தியாசம் இருக்கின்றது. மூன்று வயது இளையவர் டொனால்ட் ட்ரம்ப். ஆனாலும் கூட சமீபத்தில் கடந்த சில தினங்களில் நடைபெற்ற இரண்டு சம்பவங்கள் அவருக்கு பெரிய வெற்றியை கொடுத்திருக்கின்றது. முதலாவது, அவர் வழக்கில் வெற்றி பெற்றிருக்கின்றார். அவர் அதிபராக இருந்த பொழுது சட்ட ரீதியாகவே நடந்திருக்கின்றார். தன்னுடைய அதிபர் பதவியை அவர் துஷ்பிரயோகம் செய்யவில்லை என்று அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது.
ஆகவே பல குற்றங்கள், அவர் தொடர்ந்து செய்த பல குற்றங்களில் இருந்து தப்பிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு முக்கியமான விடயம், வழக்கினுடைய வெற்றி. இரண்டாவதாக, ஜோ பைடனுடன் நடைபெற்ற விவாதத்திலே டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றிருக்கின்றார். விவாதத்திலும் அவர் திறமையாக பேசக்கூடிய ஒருவராக இருந்திருக்கின்றார். ஆனால் அவருடைய விவாத பேச்சினுடைய பொருள் பெரும் தொகையான அளவிற்கு புழுகும் பொய் மூட்டைகளுமாக இருந்திருக்கின்றது. இப்படியான ஒரு பொய்யை வைத்து அதிபராக ஒருவர் வர முடியாது என்று அமெரிக்காவினுடைய தொலைக்காட்சிகள் பேசி இருக்கின்றன. இது அடுத்த சிக்கல். இரண்டாவது பெரிய சிக்கல், ஸ்டொமி டேனியல்ஸ் என்கின்ற மாடல் அழகியுடன் டொனால்ட் ட்ரம்ப் கொண்ட தகாத உறவு அம்பலத்திற்கு வந்து அவருக்கு பணம் கொடுத்த விவகாரத்திலும் முப்பத்தி நான்கு குற்றச்சாட்டுகளில் அவர் குற்றவாளியாக காணப்பட்டிருக்கின்றார். இதனால் அமெரிக்க அதிபரனுடைய மனைவி மெலனியா ட்ரம்ப் அவருக்கு பக்கத்தில் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இருவருக்கும் இடையே ஒரு பிளவு காணப்படுகின்றது. அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றாலும் கூட மெலனியா ட்ரம்பினால் டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் காரணமாக அவரோடு சேர்ந்து வாழ்வதில் கடினமும் சேர்ந்து தோற்றமளிப்பதில் கடினமும் இருப்பதாகவும் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அவர் டொனால்ட் ட்ரம்பிற்கு அருகாமையில் நிற்கவில்லை என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இப்படி இரண்டு அதிபர்களினுடைய நிலையும் ஒருவருக்கு ஒரு பிரச்சனை, இன்னொருவருக்கு இன்னொரு பிரச்சனை என்று இருவரும் சம அளவிலான பிரச்சனைகளை தூக்கி நடக்க முடியாமல் தான் நிற்கின்றார்கள். இவர்களை வைத்து அமெரிக்கா தேர்தலை நடத்தி உலக அரங்கத்திலே அமெரிக்கா இழந்து போன முதன்மையை நிலைநாட்டவும், இப்பொழுது உலக நாடுகளெல்லாம் இணைந்து அமெரிக்காவிற்கு எதிராக சர்வதேச பொருளாதார வர்த்தக ஒழுங்கை மாற்ற எடுத்திருக்கின்ற அதி தீவிரமான நடவடிக்கைகளை இந்த இருவராலும் வெல்ல முடியுமா என்றால் இந்த இருவரும் வெல்வதில் பல சிரமங்கள் உண்டு. ஜோ பைடனை பொறுத்தவரையில் பல பொருளாதார சீர்திருத்தங்களை செய்திருக்கின்றார். ஆனாலும் இதனுடைய முடிவு வெற்றி தருமா என்பது சந்தேகம்தான். அமெரிக்கா அடுத்த நான்கு ஆண்டு காலம் அமெரிக்க வரலாற்றில் மிகப்பெரிய அரசியல் சூறாவளிகள் கொண்ட காலமாகும். இந்த காலத்தில் இளமையும் அறிவும் ஜுனிக்கான சிந்தனையும் தீர்க்கமான முடிவெடுக்கின்ற ஆற்றலும் பரந்த உலக ஞானமும் உண்மையான நேர்மையும் இருப்பவர்கள் இருந்தால் மட்டுமே உலகத் தலைவர்களை கையாள முடியும். ரஷ்ய அதிபர் புட்டின், சீன அதிபர் ஜி ஜின்பிங் போன்றவர்களை கையாளக்கூடிய ஆளுமை உள்ள தலைவர்களாக அமெரிக்காவினுடைய அதிபர் வர வேண்டும். ஜோ பைடனாலும் டொனால்ட் ட்ரம்பாலும் சீன அதிபரையும் ரஷ்ய அதிபரையும் கையாள முடியுமா? அவர்களுக்கு மூக்கணாங்கயிறு போட்டு அவர்களை கொண்டு நடத்த முடியுமா என்றால் அவர்கள் இவர்களுக்கு மூக்கணாங்கயிறு போடுகின்ற நிலையே இருக்கின்றது. இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக ஆனையிறவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.